காப்பிய போட்டு வச்சுக்கிட்டு பையனை வாணி கூப்பிட்டாலும் வராம இல்லையா இருக்கியான்? ஏ ஃபக்கீஸு,
இந்தா வரேம்மா. ஏம்மா காப்பி போட்டுட்டீங்களா?
போட்டு வச்சுட்டு தானே வா வாணி கூப்பிட்டுட்டு இருக்கேன். நீ என்ன அவ பேச்சை கேட்டுட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்கியா?
இல்லம்மா, நான் நீங்க கூப்பிட்டனும் உங்ககிட்ட தான் வந்தேன். ஏம்மா?
மோனே, இவ வந்து சரியே கிடையாது பாத்துக்க. எனக்கு இவ்வளவு சுத்தமா பிடிச்சல.
ஏம்மா என்னாச்சு?
என்ன ஆச்சா? இனி என்னதாம்பல ஆவணும்? வீட்டுல குனிஞ்சு நிமிந்து ஒரு வேலை செய்ய மாட்டேங்கியா. உள்ள நாள் ஃபுல்லவும் அடுத்த வீட்டுள்ளே போய் வாங்கி தின்னுட்டு திரியா. இதெல்லாம் நல்ல பழக்கமா சொல்லு? அப்படியா வீடு வீடா போவாத, அடுத்த வீட்டுல வாங்கி தின்னாத, வீட்டில் உள்ள வேலைகளை பார்த்துக்கிட்டு வீட்டிலேயே கெடன்னு சொன்னா அவளுக்கு நான் ஏதோ கொடுமைக்காரி மாதிரி அவளுக்கு கண்ணுக்கு தெரியும். இன்னைக்கு திருந்த நாளைக்கு திருந்தான்னு பார்த்து பார்த்து இது திருந்திய கேஸே கிடையாது பாரு.
நான் அவகிட்ட கேக்கேம்மா.
கேப்பா, எவ்வளவு நாள்ல கேட்டுட்டு இருப்பா? நானும் கொஞ்ச நாளாவே உன்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். எப்ப பார்த்தாலும் அடுத்த வீட்டுக்கு போறதுல இவ்வளவு என்ன ஒரு சந்தோஷம்? அடுத்த வீட்டுக்கு போறா, சரி போ, அப்படியாவது பேய் தோறன்னு விட்டா கூட சில நேரம் என்னம்மா பண்ணியா, நீ வேலையை கிளம்பணுன்னா டோரை பூட்டிக்கிட்டு ஃபோனை எடிக்கியா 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 ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கியா. அது அம்மா கிட்ட இங்கே அப்படி நடக்குது இப்படி நடக்குது, என் மாமியார் என்னை அப்படி கொடுமைப்படுத்தியா இப்படி கொடுமைப்படுத்தியான்னு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கியா. ஓவா சொல்லியதை அப்படியே உண்மைன்னு நம்பி அவளது ஆத்தாக்காரையும் கடந்து என்ன திட்டிக்கிட்டு கிடைக்கியா மக்கா? இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா பாரு.
இல்லம்மா, அவ அம்மிட்டனும் ஒன்றும் சொல்ல மாட்டா.
அப்ப நான் என்ன பொய்யா சொல்லியே? ஆ,
உங்ககிட்ட யாரு சொன்னா அவ அம்மா கிட்ட சொல்லி குடிக்கியா நீ?
ஏன் நான் காதாலேயே கேட்டிருக்கேன்ல. அங்கே இங்கேயும் நடந்துட்டு தெரியும் போது அவ உள்ள பேசி லைட்டா வெளியே கேட்டு நான் ஒன்றும் ஒளிச்சிருன்னு கேட்கல. என் காதில் விழுந்ததை நான் உன்கிட்ட சொல்லியே மக்கா.
சரிம்மா, நான் என்ன ஏதுன்னு அவகிட்ட விசாரிக்கேன்.
ஏங்க இங்க வரீங்களா?
ஆ வரேன் சின்ன பொண்ணு.
நீ இப்ப எங்கேயும் போண்டான். அவ பெரிய மகாராணி மாதிரி அங்க இருந்துகிட்டு வா போன்னு ஆர்டர் போட்டுட்டுனா நீ ஏம்பல ஓடியா? இங்க நில்லு. இது மட்டுமா மக்கா, சில நேரம் நான் டிவி பார்த்துட்டு இருப்பேன் பாரு. வந்த உடனே ரிமோட்டை எடுத்துக்கிட்டு அவளை பாட்டுக்கு சேனலை மாத்தியா. என் முதல்ல பார்த்துருந்த நான் என்ன கேனையா சொல்லு? சரி, நம்ம வர முன்னாடியே அவ பார்த்துட்டு இருந்தாளே, அவ பார்த்துட்டு போட்டுன்னு கிடையாது பாரு, உடனே சேனலை மாத்திடுவா. ஏன்னா அப்ப என்ன தோணும்? சண்டை போட தோணுமா தோணாதா நீ சொல்லு?
நான் அவகிட்ட கேக்கேம்மா.
கேக்கேன் கேக்கேன்னு சொல்லிட்டு என்ன கேப்பா?
நீ ஃபர்ஸ்ட் சரியில்லை, உன்னை தரதுல தான் அவ திருந்துவா. மொட்டை மாடியில துணியை காய போடியா, இப்ப வேற மழை சீசனு, போய் துணியை எடுன்னு சொன்னா என்ன பாக்கியா? ஏன் இவ போக மாட்டாளோன்னு இல்லை நினைப்புல. எனக்கு காலு சரியா இருந்தா நானே போய் எடுப்பேன் இல்லையா? வீடு பெருக்க மாட்டேங்கியா, ஒட்டடை அடிக்க மாட்டேங்கியா, பாத்திரம் தேய்ச்ச மாட்டேங்கியா, சமையல் செய்ய மாட்டேங்கியா, ஒரு வேலை குனிஞ்சு வந்து செய்யல. இவ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தான்னு நினைச்சுக்க வர்க்கீஸு, அப்புறம் எனக்கு தெரியாது. அவ அவளுக்கு அம்மா வீட்டில் தான் போய் இருக்கணும் பாத்துக்க.
நான் அவகிட்ட சொல்லி விளக்கியம்மா.
அவ நீ வந்தோடனே இல்லாததையுமா பொல்லாததையும் சொல்லி தந்துக்கிட்டு ஒரு நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு நிக்கியா. என்ன அப்ப நீ என்ன தானே தப்பா நினைப்பா? அந்த எண்ணமாக அவளுக்கு. உன் பொண்டாட்டி சொல்லியதெல்லாம் நம்பாத, சரியா?
ஆ சரிம்மா.
இது மீறியும் இவ என் பேச்சை கேட்காம அடுத்த வீட்டுகளுக்கு போனான்னு நினைச்சுக்க, இவளை தேடி எவ்வளவு வரா தெரியுமா? அவளுக்கு சரியா கொடுத்து விட்டுருவேன்.
சரி, நான் சொல்லி விளக்கியம்மா.
ஏங்க இங்க வாங்க. நீ
அவ கூப்பிட்டுட்டே கிடக்கட்டு, நீங்க நெல்லு, சரியா?
கடவுளே, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒரு பழி பண்ணிடுவாவ.
நான் காப்பி ஊற்றி வச்சிருக்கேன் மக்கா, நீ எடுத்து குடி, நான் இப்ப வாரேன்.
ம் சரிம்மா. சீக்கிரம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தது ஒரு குத்தமாய்யா. இவிய ரெண்டு பேரும் போர்க்களமா இருக்கே, அவ போர்க்களமா?
கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், எங்க போனா இந்த மனுஷன்? என்ன கிழவிக்கு முகத்துல இப்படி ஒரு ஆனந்தம், அதுவும் புதுசா இருக்கு. ஏதோ முகத்துல ஒரு மாற்றமே தெரியுது. என்னத்த போட்டு கொடுத்தான்னு தெரியலையே. ஏங்க
என்ன என்னடா இந்த பக்கம்?
ஏன் ஒரே இழிப்பும் களிப்புமா இருக்கு? என் மாப்பிள்ளைகிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் எல்லாம் போட்டு கொடுத்தாச்சோ?
நான் எதுக்குன்னா இல்லாததையும் பொல்லாததையும் சொல்ல போறேன். நடந்ததை சொன்னேன், உண்மையை சொன்னேன்.
ஆ, பெரிய ரஜினி நினப்பு. ஆளப்பாரு, இருக்கிறது தூள் சொர்ணாக்கா மாதிரி, இதில் பேசுறது பெரிய வீர டயலாக்கு.
நீ இனி என்ன சொன்னாலும் என் பையன் நம்ப மாட்டான். அவன் எப்பவும் அம்மா பக்கம்தான். பாப்போமா?
ஓஹோ, அப்படி ஒரு நினப்பு வேற இருக்கோ. ஆ, அம்மா பக்கம் அம்மா பக்கம் எப்படி சொன்னாவி எப்படி நம்புவனி எனக்கு தெரியும், பார்த்துக்கலாம்.
பாத்துருவோம்ல. நீ சொல்லி அவன் நம்பியானா நம்பலையா? நீ யாருக்கிட்ட விளையாடியா?
அட அத்தை, நீங்க படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர் ஆகும், பார்த்துக்கலாம். யாரை சொல்லி அதை நம்பியாவணி.
போன போன புத்தி கெட்டவளே, இன்னும் அப்படியே நம்பிக்கிட்டு இரு. பாப்போம்.
பார்க்கத்தானே போறேன், பார்க்கலாம் பார்க்கலாம். ஏங்க?
போட்டு போட்டு, அவன் எப்பவும் அம்மா பிள்ளை தாம்னா போ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.